இந்தியா ஆகஸ்ட் மாதம் 20, 21 ஆகிய இரண்டு தேதிகளில் ஒடிசாவோட கடற்கரை பகுதியிலிருந்து ஒரு மிசைல் டெஸ்ட் நடத்துறதுக்காக நோட்டீஸ் டு ஏர்மன் சொல்லப்படக்கூடிய நோட்டாம்ன்றதை கொடுத்திருக்காங்க. ஆனால் இதே காலகட்டத்தில் அமெரிக்காவோட ஒரு முக்கியமான போர்க்கப்பல் பக்கத்தில் இந்தியாவுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய இலங்கையோட கொழும்பு துறைமுகத்தில் சர்வீஸ்க்காக வந்திருக்கிறதா ஒரு காரணத்தை சொல்லி 22ஆம் தேதி வரைக்கும் அந்த போர்ட்ல இருக்க போறதா சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவோட போர்க்கப்பல் இலங்கைக்கு வர்றதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அதிகமாக பார்த்தோன்னா இலங்கையில் அவங்களுக்கு தேவையான அந்த normal port visit, return to போர்ட்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தேவையான ஃபியூவலை ஃபில் பண்ணுறது, அங்கே நிறுத்தி சில சர்வீஸை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்க காலத்தில் ஏன் இந்த ஒரு எக்ஸாக்டான டைமிங்கில் இந்தியா ஒரு மிசைல் சோதனையை நடத்துகிறப்போ அதே நேரத்தில் அந்த இடத்துல அமெரிக்காவோட போர்க்கப்பல் வந்திருக்கு? ஒருவேளை இந்தியா நடத்தக்கூடிய சோதனையை இவங்க உளவு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்களான்ற ஒரு சந்தேகம் இந்த இடத்துல அதிகமாக இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றின சில தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களாக்கே Tamil Pokkisham TP Trendings. இந்தியாவோட நோட்டாமை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அமெரிக்காவோட இந்த போர்க்கப்பலை பற்றின அந்த சில தகவல்களை பார்த்து முடிச்சிருவோம். இந்த போர்க்கப்பலோட பேரு யுஎஸ்எஸ் சாண்டா பார்பரான்னு சொல்லுவாங்க. இந்த போர்க்கப்பலானது ஒரு லிட்டோரல் கிளாஸ் வகையை சார்ந்தது. அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்கன்னா, இப்போ நார்மலா ஒரு விமானம் தாங்கி கப்பலா இருக்கட்டும், இல்ல ஒரு டெஸ்ட்ராயர் கப்பலா இருக்கட்டும், இதெல்லாம் கடல்ல கரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவுல தான் இயங்கும். ஆனா கடலோர பாதுகாப்புக்காகவும் கடற்கரையிலிருந்து ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய தூரத்திலையும் இந்த கரை பகுதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பகுதிகளில் ரோந்து பணிகளை ஈடுபடுறதுக்காகவும் அங்கிருந்து தரையில இருக்கக்கூடிய சில தகவல்களை சேகரிக்கிறதுக்காகவும் இந்த எலக்ட்ரோ ஆப்டிகல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்கல்ல, அதுவும் மல்டிபிள் டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய ரேடார் இமேஜஸை ஃபைண்ட் பண்றதுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு கப்பல் தான் இந்த யுஎஸ்எஸ் சாண்டா பார்பரா. இந்த கேட்டகரியில் அமெரிக்கா கிட்ட 18க்கும் அதிகமான கப்பல்கள் இருக்கு. ரெண்டு கிளாஸை ஒன்னா மர்ஜ் பண்ணி சர்வைலன்ஸ்க்காகவும் அதே நேரத்தில் சின்ன சின்ன டிஃபென்சிவ் யூனிட்ஸை ஆப்ரேட் பண்றதுக்காகவும் உருவாக்கப்பட்டதான் இந்த கப்பல். இதனால அமெரிக்காவோட ஹெலிகாப்டர்ஸையும் சுமந்துட்டு போயிட்டு அட்டாக் பண்ண முடியும். ஹெலிகாப்டர்ஸ்க்கு தேவையான சில லேண்டிங் பிளாட்ஃபார்மும் இதனால பயன்படுத்த முடியும். தவிர்க்கப்பட முடியாத சில சூழல்ல அமெரிக்காவோட F-35 இந்த vertical take off and landing capacity இருக்குல்ல, அந்த விமானத்தையும் இதனால வெர்டிக்கல் லேண்டிங் பண்ண வைக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டியானது இருக்கு. இதோட மேக்ஸிமம் ரேடார் கவரேஜ் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தோம்னா 900ல இருந்து 1100 கிலோமீட்டர்கள் வரைக்கும் 3 டைமென்ஷனல் சர்வைலன்ஸ்ல இதனால ரேடார் இமேஜஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்பபிளான மீடியம் ரேஞ்ச் சர்வைலன்ஸ் ஃபெசிலிட்டியை கொண்ட ஒரு போர்க்கப்பல். இப்போ இந்தியாவோட நோட்டம்க்கு வருவோம். இந்தியா கொடுத்திருக்கக்கூடிய இந்த நோட்டமானது முதல்ல ஆரம்பத்தில் 1900 கிலோமீட்டர்கள் வரைக்கும் கொடுக்கப்பட்டதா ஒரு செய்தி வெளியில் வந்துச்சு. ஆனால் ஆகஸ்ட் மாதம் 20, 21 இந்த இரண்டு தேதிகளில் இந்த நோட்டமானது எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 4700 கிலோமீட்டருக்கும் அதிகமாக ஒடிசாவில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நோட்டீஸ் டு ஏர்மேன் அந்த அனௌன்ஸ்மெண்ட் ஆனது ஆல்மோஸ்ட் ஆஸ்திரேலியாவோட வாட்டர்ஸ் வரைக்கும் அந்த பகுதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு இந்த நோட்டமானது கொடுத்துருக்காங்க. இதுல ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்பிளாஷ் ஜோன்ல வரும். ஸ்பிளாஷ் ஜோன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு மிசைலை நம்ம லான்ச் பண்றோம், இல்லை ஏதாச்சும் ஒரு ராக்கெட் இந்த இடத்துல லான்ச் பண்றோம்னா அதோட உதிரி பாகங்கள் இல்லை அதோட சின்ன சின்ன ஸ்பேர் விழக்கூடிய அந்த ஜோனை ஸ்பிளாஷ் ஜோன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீலங்கா இந்த ஒரு ஸ்பிளாஷ் ஜோனுக்குள்ள தான் வந்திருக்கு. அந்த இடத்துல தான் இந்த போர்க்கப்பலானது நின்றுட்டு இருக்கு. சரி, ஓகே. இப்போ இந்தியா என்ன மிசைலை டெஸ்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த 4000 கிலோமீட்டருக்கும் அதிகமான ஒரு நோட்டம் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக லாங் ரேஞ்சோடைய ஒரு மிசைலில் தான் இருக்கணும். ஒன்று கே சீரியஸ்ல இருக்கக்கூடிய சப்மரைன் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலாக இருக்கணும். அப்படி இல்லையா இந்தியாவோட அக்னி 5 போன்ற இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைலை டெஸ்ட் பண்றதுக்கான ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு அந்த இடத்துல இருக்கணும். இது ரெண்டுத்துல எது பாசிபிலிட்டி இருக்கு, இல்லை அதை பத்தின செய்திகள் ஏதாச்சும் கிடைச்சிருக்கான்னு பார்த்தோம்னா, சப்மரைன் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்றதுக்கு இந்த இடத்துல ப்ராபபிலிட்டி அதிகமாக இருந்தாலும் லாஸ்ட்டாக அக்னி 5ல MIRV வார்ஹெட்ஸை அப்கிரேட் பண்றதுக்கான முயற்சிகளை சிலது நம்ம ஈடுபட்டிருந்தோம். அது ஆல்மோஸ்ட் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு டெஸ்ட்டாக மாறி இருந்தது. ஆனால் இன்னும் நாங்கள் அதை அப்கிரேட் பண்ண விரும்புகிறோன்ற மாதிரி இந்தியா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ மோஸ்ட்டாக இந்த இடத்துல அக்னி 5 சம்பந்தப்பட்ட சோதனைகள் நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் நார்மலான ஒரு விஷயம் தான். இப்போ இந்த கப்பல் இந்த இடத்துல வந்திருக்குல்ல, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, அதை ஏதாச்சும் டீகோட் பண்ண முடிஞ்சதான்னு பார்த்தோன்னா, இது நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை இது நடந்திருக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டே பல்வேறு விதமான மர்மங்களை தான் இந்த இடத்துல கிளப்பியிருக்கு. இதை நான் வந்து சாதாரணமாக சொல்ல, இந்த ஒரு போர்க்கப்பல் இங்கே வர்றதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக இந்தியாவுக்கு வந்திருக்கு. கடைசி 2 மாசத்தோட நம்ம டைம் லைன் எடுத்து பார்த்தோம்னு வைங்க, இந்த கப்பல் பயணிச்சிருக்கக்கூடிய பேட்டர்ன் இல்லை அது விசிட் பண்ணிக்கூடிய போர்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு இது வந்திருக்குல்ல இந்த கொலம்போ போர்ட், இதோட விசிட்டுக்கு ஒத்து போகாத ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த கப்பலோட கடைசி 3 மாசத்துக்கான அந்த டைம் லைன் எடுத்து பார்த்தோம்னா, ஜூன் மாசம் நம்மளோட கொச்சி போர்ட்டுக்கு வந்தாங்க. ஏன்னா எமர்ஜென்சி ரீசப்ளைக்காகவும் உடனடியாக ஒரு வார் டைம்ல இல்லை ஏதாச்சும் ஒரு ரெஸ்கியூ மிஷன்ல ஈடுபட வேண்டியது இருக்குன்னா அதை எப்படி பண்றதுன்னு ஒரு பொத்திகைக்காகவும் நம்மளோட கொச்சி போர்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அங்கிருந்து நேராக கிளம்பி போர்ட் கிளாங், மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான துறைமுகம், அந்த இடத்துக்கு போனாங்க. இந்த 2 துறைமுகமே ஒன்னோட ஒன்று இந்த மிஷனை பொறுத்த வரைக்கும் கனெக்ட் ஆன ஒன்று தான். மலேசியாவில் போயிட்டு அவங்களுக்கு தேவையான ரீசப்ளைஸையும் அவங்களுக்கு தேவையான சில கிரிட்டிக்கல் சர்வீசஸையும் அந்த இடத்துல எடுத்துட்டாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா உடனடியாக ஜூலை மாதம் 13ஆம் தேதி தாய்லாந்தில் இருக்கக்கூடிய சக் சமத் போர்ட்டுக்கு போனாங்க. அந்த இடத்துல வச்சு கராட்னு சொல்லக்கூடிய ஒரு military exercise and engagement activities அந்த நாட்டு கப்பற்படையோடு சேர்ந்து அதே மாதிரி தான் ஒரு போர் ஒத்திகை மாதிரி ஒரு சூழலை பண்ணியிருந்தாங்க. ஜூலை 13ஆம் தேதியும் இவங்களுக்கு தேவையான அந்த அத்தனை எசென்ஷியல் ரீசப்ளைஸும் அந்த போர்ட்டில் வச்சு கொடுக்கப்பட்டுச்சு. ஆக்சுவலாக பார்த்தோன்னா இதுக்கப்புறம் இவங்களோட ப்ராப்பர் ஷெடியூல்டு விசிட்ல கொலம்போன்றது கிடையாது. இன்கேஸ் கொலம்போவுக்கு இவங்க வந்திருக்காங்க, இலங்கையோட துறைமுகத்தில் இவங்க ஒரு விசிட்டுக்கு வந்திருக்காங்கன்னா ஏதாச்சும் எமர்ஜென்சி பர்பஸ், அப்படி இல்லையா இந்த நல்லெண்ண அடிப்படையில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிப்ளமேட்டிக்கல் டைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் ரெண்டு நாட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த சில உறவுகளை மேம்படுத்துறதுக்காகவும் வரக்கூடிய ஒரு விசிட், அந்த ஒரு கேட்டகரி கீழே தான் வந்திருக்கணும். ஆனால் அமெரிக்காவோட நேவியும் சரி இல்லை இலங்கை கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பும் சரி, இந்த 3 போர்ட்லையும் நடந்த அதே விஷயம் எசென்ஷியல் ரீசப்ளைஸ். அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பலில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஓய்வு எடுக்கிறதுக்கு சில நாட்கள் தங்கி இருக்க போறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட ஆக்சுவல் ஷெடியூல்டு விசிட்ன்றது 18ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் தான், அதாவது 3 நாட்கள் மட்டும்தான். ஆனால் குறிப்பிட்ட சில காரணங்களுக்காக இந்த ரீபேர் யூனிட்ஸ் எல்லாம் சில நாட்கள் இன்னும் டைம் எடுக்கும், அட்லீஸ்ட் இன்னும் 2 நாட்களாக தேவைப்படுறதுனால தான் 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதிக்கு அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும், இவங்களோட ஷெடியூல்டு விசிட்ல கொலம்போ போர்ட் விசிட் ஆனது கிடையாது. அதே மாதிரி 18லேருந்து 20 இந்த 3 நாட்களுக்குள்ள இருந்த இந்த விசிட்கான டைம் லைன்ன்றது 22ஆம் தேதி வரைக்கும், அதாவது 2 நாட்கள்ன்றது எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து கேஷுவலாக நடக்குதா இல்லை இந்த மிசைல் டெஸ்ட்டை உளவு பார்க்கறதுக்காக இவங்க இதை பண்ணுறாங்களா தெரியல. சப்போஸ் இந்த கொலம்போ போர்ட்டுக்கு இந்த கப்பல் வரலனாலும் இந்திய பெருங்கடலில் ஏதோ ஒரு மூலையில் இது நின்றுட்டு தான் இருந்திருக்கும். நம்ம ஒரு மிசைல் டெஸ்ட்டை பண்ண போறோம்னா அதை உலகமே கவனிச்சுட்டு தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வைங்க, நம்ம 21ஆம் தேதி இந்த மிசைல் டெஸ்ட்டை பண்ண போகிறோம். அப்போது சீனாவோட உளவு கப்பல் இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கும். அமெரிக்காவோட சில குறிப்பிட்ட கப்பல்கள் இருக்குது, அதோட லிஸ்ட் எடுத்து வைக்கிறேன். இது எல்லாமே இந்திய பெருங்கடலில் இப்பவும் இருந்துட்டு இருக்கு. இந்த மிசைல் டெஸ்ட் முடிகிற வரைக்கும் இந்த கப்பல்கள் எங்கேயுமே போகாது. யூஎஸ்எஸ் காம்ஸ்டாக், யூஎஸ்எஸ் மில்லியஸ் இது ரெண்டுமே இந்திய பெருங்கடல்ல ஒரு ஃபார்மேஷன்ல தான் இருக்கு. இதுல சில கப்பல்கள் இந்தியாவோட சேர்ந்து சில வார் ட்ரில்ஸ்ல ஈடுபடுறதுக்கான அந்த ஒரு பணிகள்ல அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ்ல இருந்தாலும் இந்த ரெண்டு கப்பல்களும் ஆல்ரெடி இந்திய பெருங்கடலில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு கப்பல்களாலையும் நம்ம ஃபயர் பண்ணக்கூடிய மிசைல்ஸை ட்ராக் பண்ண முடியும். ஸோ நம்மளோட பார்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கப்பல்களையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய கப்பலையும் தான் நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். மற்றபடி இந்திய பெருங்கடல்ன்றது உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெருங்கடல். அதில் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளோட போர்க்கப்பல்கள் இன்னமும் நின்றுட்டு தான் இருக்குது. இன் ஃபியூச்சர்லேயும் நிற்க தான் செய்யும். ஸோ இப்போ நம்ம பண்ணக்கூடிய ஏவுகணை சோதனையை இந்த அளவுக்கு பக்கத்தில் வந்து கண்காணிக்கணுன்ற அவசியம் இந்த கப்பல்களுக்கு மேபி ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா நார்மலாக நீங்கள் இந்த ஷெடியூல் விசிட்டை பார்த்தீங்கனாலும் தெரியும், இந்த கொலம்போ விசிட்ன்றது அவங்களோட ஒரு ஷெடியூலில் இருந்த மாதிரி தெரியல. அதுவும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்றப்போ இதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஒரு 2-3 நாளில் அஃபிஷியலாக என்ன இப்போ நம்ம மிசைல் டெஸ்ட் பண்ண போகிறோன்றது தெரிஞ்சிடும். அந்த விசிட் முடிஞ்ச உடனே இந்த கப்பல் போகக்கூடிய அடுத்த ஒரு பயண திசையை, ஏன்னா இந்த கப்பல் என்ன ஒரு ஃபார்மேஷனில் போகுது இல்லை அடுத்தது எந்த நாடுக்கு போகுதுன்னு அந்த டேட்டாவை ட்ராக் பண்ணனாலே இது வந்ததுக்கான காரணம் தெரிஞ்சிடும். நான் இப்போ சொல்கிறேன், ஒரு சோதனை நம்ம நடத்துகிறப்போ, ஏவுகணை சோதனை நடத்துகிறப்போ உலகமே நம்மளை கவனிச்சுட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு பக்கத்தில் வந்து கண்காணிக்கணுன்ற அவசியம் ஏற்பட்டிருக்குன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கும்.